இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஜோதிட மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. ஜூலை மாதம் இருக்குல்ல, இந்த மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மீன ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த மாதம் என்ன நடக்கும், பாதகமாக இருந்தால் என்ன ஆபத்து வரும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் என்ன நடக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த ஜூலை மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். கிரகங்களுடைய நிலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சேர்க்கைகள் வந்து இருக்குது, அதே சமயம் மாற்றங்களும் இருக்குது. இந்த கிரக சேர்க்கை மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஜூலை மாதம் இதெல்லாம் நடக்கும் என்பது பலன்களாக உங்களோட ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஜூலையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் இருந்தால் நமக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் நம்ம சொல்லவே தேவையில்லை, நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலரும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதனோட அடிப்படையில் தான் ஜூலை மாத ராசி பலனை முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானதை மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீனம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து முழுசாக வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மீன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகள் எப்படி வள வரப்போகுது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி வள வருவது அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய தகரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் சூரியன் குரு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த மாதம் முழுக்க வள வரப்போகுது. இதில் இரு கிரகங்கள் சேர்ந்து வள வருவது ரொம்ப விசேஷம். அதனாலேயே உங்களோட ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. கிரகநிலைகள் இப்படி வள வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலையுடைய ரெண்டாம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்தில் சனி வக்ரமானது ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் ஜூலையுடைய மூணாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் புதன் வக்ரமானது ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலேருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அன்னைக்கே பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானும் பஞ்சமஸ்தானத்திலேருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலேருந்து செவ்வாய் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் வலம் வருவது இதனோட அடிப்படையில் இப்போ நான் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இந்த மாதம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பலன்கள் வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேந்திரஸ்தானங்கள் மிக பலமாக இருக்குது. அதனால் இதுவரை உங்கள் மனதை வாட்டி வந்த சிக்கல்கள் தீரப்போகுது. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக இந்த மாதம் மாறும். அதற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே முன்னேற்றத்திற்கு உண்டான பாதைகளை வகுக்கிற மாதிரி உங்களுக்கு அறிவு திறனானது இந்த மாதம் மேம்படும். அதனால் காரிய அனுகூலங்கள் இந்த மாதம் நிறையவே உங்களுக்கு உண்டு. அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் தடை வந்தாலும் அதனை முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அதை உணர்வீங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதமே ஒரு பாசிட்டிவ் மாதம் என்று உங்களுக்கு சொல்லலாம். அப்புறம் தம்பதிகளுக்கிடையே நிறைய அன்பானது அதிகரிக்கும். அதே சமயம் நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் உடனே நிறைவேறாமல் போகக்கூடிய உங்கள் லைஃப்பில் இப்போ சுப நிகழ்ச்சிகள் உடனே நிறைவேறுற மாதிரி இருக்கும். புதிய முயற்சிகளை இந்த மாதம் செய்வது நல்லது.
அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இந்த மாதம் அவசியம். அப்படி உழைச்சாதான் உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு பணவரவு கிடைக்கும். இல்லைனா உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் இல்லாமல் போகும். அதனால் கொஞ்சம் சிரத்தை எடுத்து உழைக்க பாருங்க. அதுக்கப்புறமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பணவரவுங்கிறது சீரான நிலையில் இருக்கும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வந்து அதிகமாக போடுங்க. அப்போ தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காம போகும். பார்த்து கவனமாக நிறைய வாய்ப்பை பெற முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அண்டை அயலாரோடு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகமானது பிறக்கும். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. வழக்கு ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் வெற்றி அல்லது நீண்ட நாட்களாக இழுப்பையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் செல்வம், உரிமை, அதிகாரம் இதெல்லாம் கிடைக்க பெறுது இருக்குது. இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் பாசிட்டிவாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது இந்த மாதம் அவசியம். உடல்நலனை பொறுத்த வரைக்கும் வயிறு உபதைகள் வந்து மறையும். மற்றபடி பெருசாக உங்களுக்கு உடல் பாதிப்புகள் எதுவும் வராது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும் என்பது கிரகங்கள் நிலை மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த மீன ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதம் பொன் பொருள் சேரும், வாகன யோகம் உண்டாகும், விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி தருவார், மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும், தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு முன்னேற்றம் காணப்படும். அப்புறம் உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை குறையும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். கடினமான காரியங்களை திறமையாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். உங்களுக்கு பெருமை நிறைந்த மாதமாக இருக்க போகுது. அப்புறம் ரேவதியில் பிறந்தவங்க மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குடும்பத்தினருக்காக பொருட்களை வாங்குவீங்க.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொடர்புகள் மூலம் லாபம் உண்டாகும். மனமகிழும்படியான நிகழ்ச்சிகள் மொத்தத்தில் நடக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, இந்த மாதம் ஒரு வியாழக்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று குரு பகவானை வணங்கி விட்டு வரணும். இதை செய்தீங்கன்னா நிறைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் பார்த்திங்கன்னா ஜூலை நாலு, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்திங்கன்னா ஜூலை இருபது, இருபத்தொன்று. கிரகங்களுடைய நிலையால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இதுதாங்க முழுசாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.